சாம்பார் மிச்சம் நமக்கு ஆயிடுச்சு மதியம்.
இதில் மிச்சமானதை நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
என்னடா கொதிக்கவே மாட்டேங்கிற? இந்த மாதிரிலாம் நான் எவ்வளோ எழுதி வச்சு பாஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? சின்ன வயசில் படிக்க வரலையே மாட்டோம், ஆனால் ஸ்ரீராம ஜெயமை எழுதி பாஸ் பண்ணிரு ஆஞ்சநேயா அப்படின்னு மாலை கட்டி போடுவேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது லாஸ்ட் வீக் நான் பண்ண அன்னதானம் vlog தான். இந்த அன்னதானம் vlog வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த இந்த பெருமாள் கோயில் உடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா பல பேர்த்துடைய ரிக்வெஸ்ட் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. ஸோ இந்த கோயிலுடைய வரலாறை பற்றியும் இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான கதையை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் அன்னதானத்துக்காக ரவையை வறுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு, கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வணக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த உப்புமா வந்து இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கோம். ஏன்னா போன வாட்டி வந்து ஒரு சிலர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கினதுனால நம்ம கொஞ்சம் பார்சலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு செஞ்சுருக்கோம். பக்கத்துலேயே பருப்பு வேக வச்சு வரன், இதை வந்து வரன் நம்ம சொல்லுவோம், பாம்பே வரன் அப்படின்னு சொல்லுவோம். பருப்பை வந்து வேக வச்சு அந்தக்குள்ள ஜீரகம், சோம்பு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து மெயினாக உள்ளே போட்டு அப்படியே வேக வச்சு கொதிக்க வச்சு கடைசியில் நம்ம தாளித்தோம் அப்படின்னா சூப்பரான பாம்பே வரன் ரெடி. ஸோ இது இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து உப்புமா ரெடி ஆகிட்டுருக்கு. உப்புமாக்கு சம அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருக்கோம், இன்னும் வேகலை. இன்றைக்கி இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்புமாவும் பருப்பு மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறோம். போன வாரம் நாங்கள் 4 வகையாக டீ, வடை, உப்புமா, சாம்பாரெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதையெல்லாம் பார்த்துட்டு பல பேர் சந்தோஷப்பட்டீங்க. நிறைய பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தருடைய அழகழகான கமெண்ட்ஸையும் நான் படித்து பார்த்தேன். எல்லாருக்கும் நன்றிகள். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டீ எடுத்துகிட்டு போகலை. ஏன் அப்படின்னா நான் போன வீடியோலேயும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அவங்க அங்கே வந்து அந்த டீக்காரர் வராரு. ஸோ அவர் போனியே அங்கே தான் பண்ணுவார். ஆக்சுவலாக வியாபாரமே அந்த 9 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். போனியே அவர் அங்கே தான் பண்ணுறாரு. ஸோ அவருடைய அந்த தொழிலில் நம்ம வந்து நம்மனால ஒரு நட்டம் வர வேண்டாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பாவமாக இருந்தது. அவர் ரொம்ப ஜாலியான ஆள் தான், நல்லா பேசுவார். ஆனாலும் சரி ஓகே, நம்ம டீ கொண்டு வந்து கொடுக்கறதுனால அவருக்கு வந்து ஒரு லாஸ் ஆகிறது அப்படி வேண்டாம் அப்படின்ட்டு வார வாரம் வேண்டாம், முடிஞ்சால் வேணால் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வார வாரம் கொண்டு போகலான்னு தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் டீக்காரரை மனசில் வச்சுட்டு, ஏன்னா அவரும் கஷ்டப்படுறவர் தான். இங்கே வந்தால் ஒரு 200 பேர், 200 ரூபாய்க்காவது அவருக்கு கண்டிப்பாக ஆகும். 20 பேர் இருக்காங்க, 10 ரூபா சொன்னாலும் இது 200 ரூபாய்க்கு அவருக்கு வந்து நம்மளால் ஒரு நட்டம் வேண்டாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பார்க்கலாம், இன்னும் டிசைட் பண்ணல எப்படி எடுத்துகிட்டு போகிறது டீயை அப்படின்னு நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணல. இந்த வாரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம தினம் தினம் சிலருடைய முகத்தை பார்க்கணும் இல்லையா, வியாபாரிகள் வேற. அதனால ஸோ இப்போ பேசிக்கிட்டே நம்ம உப்புமா வந்து ரெடி பண்ணிட்டோம். உப்புமா ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றி எண்ணெயை ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அது புழுங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த பக்கம் வந்து பருப்பு நல்லா கொதிக்குது. நுரை இதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சாதான் சாம்பார் பருப்பு வந்து கெடாது. ஸோ கொத்தமல்லியை தூவி இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாத்திரத்துக்கு மாற்றி வழக்கம் போல் நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு நிவேதனம் பண்ணணும். நம்ம வந்து வீட்லேயே நிவேத்தியம் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அதை நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஏதாவது ஒரு புஷ்பம் பூ இருந்தால் அதை தண்ணியில் நினச்சி நல்லா சுற்றி நைவேத்தியம் பண்ணாலே போதும். ஸோ உப்புமா ரெடி ஆயாச்சு. உப்புமாவை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இன்றைக்கி ரெண்டே ஐட்டம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. போன வாரம் ரொம்ப வேலை இழுத்துச்சு எங்களுக்கு. அண்ட் இந்த வாட்டி வந்து குழந்தைங்களை நாங்கள் விட்டுட்டு தான் கிளம்புறோம். ஏன்னா அவங்களையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம், எங்களால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால சைலண்ட்டாக அவங்க தூங்கிட்டு இருக்கும்போதே சீக்கிரம் செஞ்சு கிளம்பிட்டோம். நானும் அம்மாவும் மட்டும்தான் கோயிலுக்கு போனோம். ஸோ இப்போ நான் கோயிலுக்கு போய் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சமயத்தில், அந்த கேப்பில் நான் உங்களுக்கு வந்து இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லா கோயிலை காட்டிலும் இந்த கோயில் ஒரே ஒரு விஷயத்தில் வந்து வித்தியாசமான ஒரு கோயில். அதாவது எதில் வேறுபட்டு இருக்கு அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்க பெருமாள் கோயிலில் வந்து குறுமிளகை தான் பிரசாதமாக தருவாங்க. குறுமிளகு. இந்த குறுமிளகை பிரசாதமாக தர்றதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. அது என்ன வரலாறு? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க. அது என்ன ஸ்டோரி அப்படின்னு நான் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னாடி, சரிங்களா, இந்த கோயிலுக்கு 950 வருடம் ஆயிருச்சு. ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்னாடி தொலைதூரத்திலிருந்து வியாபாரிகள், வணிகர்கள் வந்து இந்த ஊர் வழியா நடந்து போவாங்களாம். அதாவது அப்பெல்லாம் வந்து வண்டி வாகனமெல்லாம் கிடையாது. வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா எந்த ஊர்ல, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து தான் போவாங்க இல்லையா? எவ்வளோ தூரம்னாலும் நடந்து போய் பயணம் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய வணிகர்கள் வந்து இந்த ஊர் வழியாக தான் போய் வியாபாரம் பண்ணிட்டு சில ஊர்களுக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு திரும்பி வரணும். அப்படி போகிற வழியில் வந்து ரொம்ப நாள் ஆகும் இல்லையா? ஒரு நாளில் இப்போ மாதிரி இல்லை, ஒரே நாளில் போயிட்டு வர்றதுக்கு வியாபாரம் வணிகம்னு கிளம்புனாங்கன்னா 2-3 நாள் ஆகும். அப்போ அப்படி போகிற வழியில் வந்து தங்குறதுக்காக இந்த கோயில் இருந்த இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் வந்து ஒரு காடாக இருந்திருக்கு, வெறும் காடு. இந்த காட்டு பகுதியில் வந்து தங்கி இருந்து இளைப்பாரி அடுத்த நாள் காலையில் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் திரும்பவும் அவங்களுடைய வியாபாரத்துக்காக கிளம்பி போவாங்களாம். அந்த மாதிரி வணிகர்கள் வந்து தங்கி இருக்கிற ஒரு இடமா தான் இந்த இடம் இருந்திருக்கு. ஆனால் இந்த இடம் அப்போ காட்டு பகுதியாக இருந்திருக்கு, கோயிலெல்லாம் கிடையாது, வெறும் காட்டு பகுதியாக இருந்திருக்கு. ஸோ இந்த காட்டு பகுதியை வியாபாரிகள் வந்து வந்தா தங்குறதுக்கு அப்படின்னு இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இந்த ஒரு வியாபாரிகள் வந்து வந்திருக்காங்க. வந்து இந்த இடத்துல அவங்க எப்பவும் வழக்கமாக தங்குற இந்த இடத்துல வந்து தங்கி இருக்காங்க. அப்ப அந்த வியாபாரிகள் வந்து குறுமிளகை எடுத்துட்டு வந்திருக்காங்க. வியாபாரத்துக்காக மூட்டை மூட்டையா குறுமிளகை வந்து எடுத்துட்டு வந்து இறக்கி வச்சு இந்த காட்டு பகுதியில இறக்கி வச்சு இளைப்பாறுறாங்க. அப்படி ஒரு நாள் வந்து அவங்க தூங்கும்போது, நைட்டு வந்து தூங்கும்போது ஒரு எங்க இருந்து ஒரு வயசானவர் வந்து அந்த வியாபாரிகிட்ட வந்து கேட்குறாரு, எனக்கு வந்து கொஞ்சம் குறுமிளகு கொடுங்க, எனக்கு வயிறு வலிக்குது, ஸோ மருந்துக்கு கொஞ்சம் குறுமிளகு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த வியாபாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மூட்டையில இருக்கிறதெல்லாம் குறுமிளகு கிடையாது, எல்லாம் உளுந்து, போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில அந்த மூட்டையை பிரிச்சு பார்க்கும்போது தான் வியாபாரிகளுக்கு, அந்த வணிகர்களுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு. என்னன்னா, குறுமிளகு இருந்த அந்த மூட்டை எல்லாமே உளுந்தா மாறிடுச்சு, நிஜமாலுமே உளுந்தா மாறிடுச்சு. ஆனா அது வந்து அவங்க எதிர்பார்க்கல. அப்படி உளுந்தா மாறும்போது பெருமாள் அந்த இடத்துல காட்சி கொடுத்திருக்காரு. பெருமாள் தோன்றி, நான் தான் நேற்று இரவு ஒரு வயதானவர் ரூபத்துல வந்து உன்கிட்ட குறுமிளகு கேட்டு வாங்கினேன், கேட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம, நீ இந்த குறுமிளக இனி போய் வியாபாரம் பண்ண அப்படின்னா குறுமிளகுக்கு விலை அதிகம், உளுந்த வியாபாரம் பண்ண அப்படின்னா உளுந்து நல்ல விலைக்கு போகும், நீ இதையே வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நான் ராயர் கோயில், எங்க ஊருக்கு பக்கத்துல ராயர் கோயில் அப்படின்னு இருக்கு ஒரு பெருமாள் கோயில், உங்க எல்லாருக்கும் தெரியும், பிரசித்தி பெற்ற ராயர் கோயில். நான் ராயர் கோயில்ல வீற்று இருக்கிறேன், அங்கிருந்து இங்க குடி வர விரும்புறேன், அதனால என்னை இங்க எனக்காக இங்க ஒரு சன்னிதானம் கட்டி கோயில் கட்டி என்னை இங்கே வழிபடுங்க அப்படின்னு சொல்றாரு பெருமாள். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, குறுமிளகு உளுந்தாக மாறினதுனால நீ கவலைப்பட வேண்டாம், குறுமிளகு விலை அதிகம், உனக்கு லாபம் கம்மியா தான் கிடைக்கும், உளுந்த வித்து நல்லா காசு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன மாதிரியே அந்த உளுந்து வந்து வியாபாரம் நல்லா அமோகமா வியாபாரம் ஆகுது, நல்ல காசு அவங்களுக்கு லாபமும் வருது. அப்ப அந்த நாள்ல இருந்து பெருமாள் வந்து எந்த இடத்துல தோன்றினாரோ அந்த இடத்துல ஒரு பெருமாள் விக்கிரகம் வர்றதுக்கு பிரதிஷ்டை பண்றதுக்கு வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருமாளுக்கு பதிலா குறுமிளக மூட்டை மூட்டையா வச்சு அந்த குறுமிளகை தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பெருமாள் என்ன சொல்லி மறைந்தார் அப்படின்னா, இந்த கோயில்ல நீ எனக்கு இந்த இடத்துல கோயில் கட்டி வழிபட்ட அப்படின்னா வர்ற பக்தர்களுக்கெல்லாம் இந்த குறுமிளகையே நீங்க பிரசாதமா வழங்கணும். இந்த இடத்துல இந்த கோயில்ல குறுமிளகு தீராம இருக்கிற வரைக்கும் நான் வர்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்து எல்லோருக்கும் ஆசிர்வாதம் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி மறையிறாரு. அன்னையிலிருந்து இந்த கோயில்ல தீராம குறுமிளகு இருக்கும். எல்லாருமே பாத்தீங்கன்னா குறுமிளகு தான் இந்த கோயிலுக்கு தானமா தருவாங்க. குறுமிளகு மட்டும் இந்த கோயில்ல குறையவே குறையாது. ஸோ பெருமாளை பிரதிஷ்டை பண்ணி சன்னிதானம் கட்டி கோயில் கட்டி வழிபடுற வரைக்குமே, வழிபடுற முன்னாடி வரைக்கும் குறுமிளகத்தான் மூட்டையா வச்சு அந்த குறுமிளகுக்கு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த கோயில்ல. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு சன்னிதானம் கட்டி பெருமாள் விக்கிரகத்தை வாங்கி பிரதிஷ்டை பண்ணி கோயில் வந்து சின்ன சின்ன கோயிலா இருந்து இப்ப வந்து இவ்வளோ பெரிய கோயிலா வந்து உருமாறி இருக்கு. அதனாலதான் இந்த கோயில்ல இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா மற்ற கோயில்ல எல்லாம் பெருமாள் கோயில்லனா பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அதெல்லாம் இங்கேயும் தர்றாங்க, அவல் சக்கரை தருவாங்க, அந்த மாதிரி தருவாங்க. ஆனா இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா குறுமிளகத்தான் பிரசாதமா தருவாங்க. பிரசாத கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரசாத கவருக்குள்ளேயே குறுமிளகு தான் இருக்கும். தீர்த்தம் வாங்கும் போதும் குறுமிளகு தான் தருவாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு 1000 ஆண்டு ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து ஏதாவது வேண்டுதல் இருக்கு, யாருக்காவது ஏதாவது வேண்டுதல் இருக்கு அப்படின்னா குறுமிளகு வாங்கி தரேன் அப்படின்னு வேண்டுவாங்க. அப்படி இல்லைன்னா குறுமிளகு சாதம், மிளகு சாதம் வந்து இந்த கோயில்ல பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். எப்பயுமே குறுமிளகு தான் இங்க வந்து பிரசித்தி பெற்றது. அண்ட் என்ன வேண்டுதல் வச்சாலும் மிளகு சாதத்தை தான் இங்க வந்து எல்லாருமே இந்த கோயில வந்து அளிப்பாங்க. மிளகு சாதத்தை தான் பிரசாதமாக அளிப்பாங்க. வேண்டுதலுக்கே இந்த மிளகு தான் எல்லாருமே வச்சுக்குவாங்க. இதுதான் அந்த குறுமிளகு பிரசாதம். இங்க பாத்தீங்களா, மிளகு பிரசாதம். இது எப்ப வந்தாலும் குறையாம தருவாங்க. பெருமாளுடைய ஆணையே என்னன்னா, குறுமிளகு குறையாமல் இருக்கணும் இந்த கோயில்ல, குறையாமல் இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசிர்வாதமும் குறையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நானே பார்த்தீங்க அப்படின்னா மிளகு சாதம் செஞ்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் மிளகு வாங்கி தரேன்னு தான் வேண்டுவாங்க. இல்லைன்னா மார்கழி மாதம் வந்து மிளகு சாதம் செஞ்சு தான் இங்கே முதல் முதல்ல யாராக இருந்தாலும் மிளகு சாதம் செஞ்சு இங்கே வந்து பெருமாளுக்கு படைச்சு வர்ற பக்தர்கள் எல்லாருக்கும் கிலோ கணக்கில் மிளகு சாதம் தருவாங்க. இப்பையும் இந்த வணிகர் குடும்பம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த குடும்பத்துக்கு வந்து வம்சாவளியா அந்த குடும்பங்களுக்கு இந்த பெருமாள் தான் வந்து குலதெய்வமாக விளங்குறார். அவங்கெல்லாம் வந்து இப்போ வம்சாவளியாக இங்கே தான் வந்து இன்னமும் மைசூர்லேருந்து கர்நாடகாவில இருந்தெல்லாம் இங்கே வந்து இவரை வழிபடுவாங்க. ஏன்னா அன்றையிலிருந்து அந்த வணிகர்களுக்கெல்லாம் இந்த பெருமாள் தான் குலதெய்வமாக விளங்குறாரு. ஸோ வம்சாவளியாக இன்னைக்கும் இவர் குலதெய்வமாக நினச்சி வழிபடுறவங்க இருக்காங்க. எந்த வேற வேற ஊர், கர்நாடகா, ஆந்திரா, மைசூர் அண்ட் ஊட்டியில இருந்தெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு வருஷம் வருஷம் ஆனால் தன்னுடைய குலதெய்வமான இந்த பெருமாளை பார்க்க வந்துருவாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இந்த வணிகர் குடும்பம் வந்து இன்னைக்கும் பரம்பரை பரம்பரையா இந்த கோயிலுக்கு வந்து மிளகு தான் தானம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் தான் வம்சாவளியா பரம்பரை பரம்பரையா இந்த கோயிலுக்கு வந்து மிளகை தானம் பண்ணிட்டு இருக்காங்க. குறையாம தானம் பண்ணுவாங்க. அதனாலேயே இந்த கோயிலுக்கு வந்து மிளகு குறையாம இருக்கும். அண்ட் மிளகு பெருமாளாவே வந்து தோன்றி அவதரிச்சு அவரே இந்த இடத்த சூஸ் பண்ணி எனக்கு இங்க கோயில் கட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் உருவான கோயில் தான் இந்த பெருமாள் கோயில். இதை பத்தின எல்லா டீட்டெயிலும் கூகுளில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் தெரியும். சூலூர் வெங்கடேஸ்வர பெருமாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே அதுலேயே இருக்கும். அந்த அளவுக்கு 1000 ஆண்டு பழமையான பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் தான் எங்கள் ஊர் பெருமாள் கோயில். ஸோ இந்த வரலாறை நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. நீங்கள் எல்லாரும் பல பேர் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால நான் வந்து சொன்னேன். இந்த கோயிலில் வந்து ஆழ்வார்கள் விக்கிரகம் இருக்குது, ஆஞ்சநேயர் உள்ள ஆஞ்சநேயர் இருக்குது, அண்ட் ராமர் சீதையோட விக்கிரகமும் உள்ள இருக்குது. ஆனால் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால அதெல்லாம் எடுக்கல. ரொம்ப நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இந்த கோயிலுடைய வரலாறை உங்கள் கூட பகிர்ந்துட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்துச்சு எங்கள் ஊர் பெருமாள் கோயிலுடைய இந்த வரலாறு அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு உங்கள் ஊர் கோயில்லையும் இருக்குது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத தாராளமாக என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ண வேண்டிய இமெயில் ஐடி mymiraclesaibaba@gmail.com அப்படிங்கிற ஐடியில் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் Sagalamum Saibaba அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ அன்னதானம் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடவும் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog, interesting விஷயத்தோட கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். வரேங்கண்ணா, வரேங்க, போயிட்டு வரேங்க ஐயா. ஐயா போயிட்டு வரேன். பாய் பாய். வரேங்க ஐயா. நீங்க லேட்டு, நான் கொடுத்தேன் பாருங்க, உங்க மகளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கேன், கட்டியிருக்காங்க.